அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை குரு பெயர்ச்சி. நாளைய தினம் நமக்கு குருவானவர் எந்த ராசிக்கு எப்படி பெயர்ந்தாலும் பரவாயில்லங்க, நமக்கு நேரம் நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எதுவாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் நம்ம இந்த சொல்லப்போகின்ற குருவினுடைய ஒரு மந்திரமானது நமக்கு எப்பேற்பட்ட கெட்ட நேரத்தை கூட நமக்கு ரொம்ப நல்ல நேரமும் மாற்றி கொடுக்குமாம். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றின ஒரு சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாளைய தினம் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயணமாகிறார். இது ஒவ்வொரு ராசி, அதாவது மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாற்றங்களை ஏற்படுத்த இருக்குது. நம்மளே வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த லிங்க் வேணால் வீடியோ லிங்க் அனுப்புகிறோம், நிச்சயம் நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப நல்ல பலன்களாக அமைஞ்சிருக்கு, ஒரு சிலருக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள், ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஆவரேஜ் அது மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் குரு பெயர்ச்சியில் வந்து குரு பகவானுடைய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வரப்போகிற எப்படிப்பட்ட ஒரு கெட்ட நேரங்கள் கூட நமக்கு நல்ல நேரமாக மாறுமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி இந்த குரு பகவானானவர் எப்பயுமே இந்த நம்முடைய நவ கிரகத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்காக இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க ஒரு ராசியில், அதாவது குருவானவர் ஒரு ராசியில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராசிக்காரவங்களுக்கு பணம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படி எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில் ரொம்ப ஃபஸ்ட்டாக வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சினால் எல்லாராலையுமே வந்து நல்ல பலன்கள் பெற முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பயிற்சி ஆகிறாரு. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறது மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட ஒரு கெட்ட நேரமும் நல்ல நேரமாக மாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு குரு குருவினுடைய மந்திரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து யமகண்டம், ராகு காலம் இந்த ரெண்டு நேரங்கள் மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். உங்கள் பூஜை அறையில் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் சுவாமிக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு சுவாமிக்கு நீங்கள் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குருவினுடைய ஒரு காயத்ரி மந்திரம், இந்த மந்திரத்தை நாளைய தினம் உங்களுக்கு முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை தாராளமாக சொல்லலாம். இல்லை எங்களுக்கு ஒம்பது, பதினொன்று, இருபத்தி ஏழு, இல்லாட்டி ஐம்பத்தி நான்கு இந்த கணக்கில் எந்த ஒரு எண்ணிக்கையில் வேணாலும் நான் நீங்கள் நாளைக்கே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த விசேஷமான ஒரு மந்திரத்தை இப்போ பார்க்கலாம். ஓம் விருஷபத் வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
ஓம் ரிஷபத் வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை நாளைய தினம் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசார நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நாளைய தினம் மட்டும், அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஆகிற தினம் மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு நாளைக்கு கோவிலுக்கு போவாங்க. அப்படி கோவிலில் போய் நீங்கள் உட்காந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் அங்கேயும் சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷ பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல, மூணு தடவை சொல்ல முடியும், இல்லாட்டி உங்களுக்கு நீங்களால் ஒரே ஒரு தடவை தான் சொல்ல முடியும்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு தடவை சொன்னால் கூட குரு பகவான் உங்களுக்கான அருள் நிச்சயம் கொடுப்பாருங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.